இன்று July 23 1856 கீதா ரகசியம் எனும் நூலை படைத்த சுதந்திர போராட்ட வீரரான பாலகங்காதரர் திலகர் மகாராஷ்டிராவில் இன்று பிறந்தார். 1875 தையல் இயந்திரத்தை கண்டுபிடித்த ஐசக் சிங்கர் இன்று மறைந்தார். 1903 அமெரிக்காவின் ஃபோர்டு நிறுவனம் தயாரித்த முதல் ஃபோர்டு வாகனம் இன்று விற்பனைக்கு வந்தது. 1927 இந்தியாவின் முதல் வானொலி நிலையம் பம்பாயில் செயல்படத் தொடங்கியது.
1921 சீனாவில் கம்யூனிஸ்ட் கட்சி ஆரம்பிக்கப்பட்டது. மாசே துங்கும் வேறு 11 பேரும் சேர்ந்து கட்சியை இன்று துவக்கினர்.